வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 2 இயற்கையை போற்றுவோங்கிற கவிதைக்கான ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இயல் 1 வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம் ஆன்சர்ஸ். அது பார்க்கலன்னா நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்கலாம், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் ஒன் வேர்ட் பாருங்கள். கழுத்தில் சூடுவது டேஸ். ஆன்சர் தார். அடுத்து இரண்டாவது, கதிரவனின் மற்றொரு பெயர். ஆன்சர் ஞாயிறு. அடுத்து மூன்றாவது, வெண்கொடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வெண்மை கூட்டல் குடை. அடுத்து நான்காவது, அங்கன் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து அம் கூட்டல் கண். அடுத்து கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் கொங்கலர். அடுத்து அவன் கூட்டல் அலி போல் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இதற்கான ஆன்சர் வந்து அவன் அலி போல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோனை சொற்கள் எதுகை சொற்கள் கேட்டிருக்காங்க. மோனை சொற்கள் நான் மேலே எழுதியிருக்கேன் பாருங்கள். மேரு மேல் நின்று, அது வந்து மோனை சொற்கள் ஹெட்டிங் போட்டு மேரு மேல் நின்றுன்னு எழுதிக்கோங்க. அடுத்து எதுகை சொற்கள் ஹெட்டிங் போட்டுட்டு கொங்கு அங்கன் சொல்லி எழுதிக்கோங்க. கொங்கு அங்கன், எதுகை சொற்கள் வந்து கொங்கு அங்கன், மோனை சொற்கள் வந்து மேரு மேல் நின்று. அடுத்து வந்து கொஸ்டின்ஸ் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். சிலப்பதிகார காப்பியம் எவ்வவற்றை வாழ்த்தி தொடங்குகிறது? இதற்கான ஆன்சர் வந்து சிலப்பதிகார காப்பியம் திங்கள் ஞாயிறு மழை ஆகியவற்றை வாழ்த்தி தொடங்குகிறது. அந்த எவ்வவற்றை எடுத்துட்டு திங்கள் ஞாயிறு மழை ஆகியவற்றை வாழ்த்தி தொடங்குகிறதுன்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து இயற்கை போற்றத்தக்கது ஏன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சர் நான் கீழே எழுதியிருக்கேன் பாருங்கள். அனைத்து உயிர்களும் வாழ தேவையான நிலம், நீர், காற்று, உணவு ஆகியவற்றை தருவதால் இயற்கை போற்றத்தக்கது ஆகும். இது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினாக்கான ஆன்சர் வந்து இந்த இருக்குது பார்த்துக்கோங்க. இதை பார்த்து நீங்கள் வந்து சிறுவினாக்கான ஆன்சரை உங்கள் புக்கில் இல்லாட்டி நோட்டில் வந்து எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதோட நம்ம இயற்கையை போற்றுவோம் பாடத்துக்கான ஒன் வேர்ட்ஸு கொஸ்டின், சிறுவினா, சிந்தனை வினா எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.